ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம், UMPIRE வந்து பணம் வாங்குறாரு. UMPIRE வந்து பணம் வாங்கிட்டு தான் ஒரு ஒரு மேட்சுக்கும் அம்பையரிங் வந்து பண்ணுறாரு. அவருக்கு வந்து சேலரி வந்து கொடுக்குறாங்க. அப்போ பணம் வாங்குற அவரை வேலை பார்க்க விடாமல் ஏன் வந்து நீங்களாக வந்து அவுட்டு அப்படின்னு முடிவு எடுத்துகிட்டு வெளில போனீங்க? உண்மையிலே என்ன கேட்டிங்கன்னா ISHAN கிஷன் வந்து ஒரு முட்டாள், அவருடைய மூளை வந்து வேலை செய்யலை அப்படிங்கிற மாதிரி கடுமையான ஒரு விமர்சனத்தை ஷேவாக் வந்து முன் வச்சிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். எஸ்ஆர்ஹெச்க்கும் மும்பைக்கும் இடையான போட்டியில் ISHAN கிஷன் வந்து மும்பைக்கு விசுவாசமாக, அதாவது ஆல்ரெடி மும்பையில் அவர் ஆடினவர் தான், இப்போ வந்து எஸ்ஆர்ஹெச் அணியில் வந்து இருக்கார். இருந்த போதிலுமே மும்பைக்கு வந்து விசுவாசமாக தான் அவர் வந்து நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை அவர் மேலே வந்து முன் வைக்கிறாங்க. ஏன்னா எஸ்ஆர்ஹெச் அணியில் வந்து அவங்களோட பெரிய ப்ளஸ்ஸே அந்த டாப் ஆர்டர் தான். ஆனால் இந்த கேமில் மும்பைக்கு அகேன்ஸ்டாக டிரேவிஸ் ஹெட்டு டக் அவுட் வந்து ஆயிருப்பார். அப்போ வந்து ISHAN கிஷன் உள்ளே வராரு. இந்த மாதிரி இயர்லியர் ஸ்டேஜில் ஒரு விக்கெட் போகுது அப்படின்னா மூணாவதாக வரக்கூடிய ஒரு பிளேயர் தான் வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி கேமை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும். அந்த மாதிரி ஒரு முக்கியமான கட்டத்தில் ISHAN கிஷன் வந்து உள்ளே வராரு. அவருக்கு வந்து தீபக் சகர் வந்து பால் போடுறாரு. அந்த பால் வந்து ஒய்டாக வந்து போகுது. கீப்பர் வந்து அந்த பாலை வந்து கேட்ச் பிடிக்கிறாரு. இப்போ இந்த சமயத்தில் என்ன நடந்துச்சுன்னா, கீப்பர் இது அவுட்டுன்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணலை, அப்பீல் வந்து பண்ணலை. பவுலிங் போட்ட தீபக் சகர் வந்து இது அவுட் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லலை. இன்னொரு புறம் வந்து கேப்டன் வந்து ஹர்திக் பாண்டியா அவருமே வந்து UMPIRE கிட்ட அப்பீல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கே வந்து போகலை. அப்போ வந்து இது யாருமே அவுட்டுன்னு வந்து சொல்லலை. சடனாக வந்து ISHAN கிஷன் அந்த சமயம் வெளில போனார். அப்போ UMPIRE வந்து கரெக்டாக என்ன பண்ணார் அப்படின்னா, வைடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை வந்து வைடுக்காக தான் வந்து கையை உயர்த்த போனார். கையை வந்து சைடில் கொண்டு போக போனார். அப்போ ISHAN கிஷன் வந்து அவரே வெளில நடந்து போனதுனால, ஏன்னா எந்த பேட்டர் இப்படி பண்ணுவாங்க, ஜென்ரலாக வந்து பேட்டில் பட்டு கீப்பர் வந்து கேட்ச் பிடிச்சிருந்தா கூட ஒரு பேட்டர் என்ன பண்ணுவார்னா UMPIRE அவுட்டு கொடுக்குறாரா அப்படிங்கிறத வந்து பார்ப்பார். இப்போ ரிவ்யூ சிஸ்டம் வேறு இருக்குது. ஒரு காலத்தில் சச்சின் ஆடின சமயத்தில் பார்த்தீங்கன்னா பால் வந்து ஒரு வேளை பேட்டில் போட்டு இந்த மாதிரி கீப்பர் கேட்ச் பிடிச்சிட்டாரு, UMPIRE அவுட்டு கொடுக்கல அப்படின்னா அந்த சமயத்தில் ரிவ்யூ சிஸ்டம் கிடையாது. அப்போ உண்மையை ஒத்துக்கிட்டு சச்சின் அவராக அவுட்டுன்னு சொல்லிட்டு வெளில போனார். பட் இப்போ வந்து அதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து ரிவ்யூ சிஸ்டம் வந்து இருக்குது. நம்ம வந்து ரிவ்யூ பண்ணி பார்க்கலாம் அவுட்டாக இல்லையாங்கிறத வந்து. ஒருவேளை வந்து உண்மையிலே அவுட்டுனா பவுலிங் டீம் வந்து அப்பீல் பண்ணட்டுமே. ஆனால் அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் ISHAN கிஷன் அவர் பாட்டுக்கு வெளில போனார். அப்போ வந்து ஒரு பேட்டரே வந்து வெளில போகிறாரு, அப்போ இது அவுட்டு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைடு கொடுக்க வந்த UMPIRE சடனாக வந்து கையை உயர்த்தி அவுட் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ISHAN கிஷன் வெளில போகிறத பார்த்து தான் ஹர்திக் பாண்டியா இது வந்து அவுட்டுன்னு சொல்லிட்டு அப்பீலே வந்து பண்ணியிருப்பார். அப்போ இது வந்து வேணும்னே ISHAN கிஷன் வந்து மும்பைக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் வந்து தெரியுது. எல்லாருமே அப்படி தான் வந்து விமர்சனத்தை முன் வைக்கிறாங்க. இப்போ இதை பற்றி விமர்சனம் பண்ணி ஷேவாக் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சில நேரங்களில் வந்து நமக்கு வந்து மூளை வேலை செய்யாது, அந்த நேரத்தில் நம்ம வந்து முட்டாளாயிடுவோம். ISHAN கிஷன் வந்து உண்மையிலே ஒரு முட்டாள மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது அவரை பார்க்குறப்ப. ஏன்னா வந்து ஒரு ரன்கள் வந்து சேர்க்கணும், டீமுக்காக வந்து ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறித்தனமாக இருக்க பிளேயர் வந்து இந்த மாதிரி போக மாட்டார். நீங்கள் கிரிக்கெட் ஆடுறீங்க, உங்களுக்கு மேட்சுக்கு மேட்ச் சம்பளம் வருது. அதேமாதிரி அம்பையருக்கும் மேட்சுக்கு மேட்ச் வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. அப்போ அம்பையரோட வேலை என்ன, இது அவுட்டா அவுட் இல்லையான்னு சொல்கிறது தான் அம்பையரோட வேலை. நீங்கள் வந்து அவர் அவுட்டு கொடுக்காததுக்கு முன்னாடி நீங்கள் ஏன் வெளில போகிறீங்க, நீங்களே ஏன் அம்பையருக்கு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறீங்க?
அம்பையரோட வேலையை நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? உங்களுக்கு இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். அப்போ நீங்கள் அமைதியாக அந்த இடத்துல நின்றுருந்தீங்கன்னா அம்பையரும் ஒயிடு கொடுத்துருப்பாரு, நீங்கள் வந்து பேட்டிங் ஆடி இருக்கலாம், மேட்சோட ரிசல்ட் வந்து மாறி இருக்கும். ஆனால் அதெல்லாம் பண்ணாமல் பெரிய பெருந்தன்மையாக நான் நடந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வெளியில் வந்து ஒரு சீன் காமிச்சு நீங்கள் வெளில போனது அப்படிங்கிறது உண்மையிலே முட்டாள்தனம் அப்படிங்கிற மாதிரி கடுமையாக வந்து ஷேவாக் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. நன்றி.